அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு ஒரு milk shake குடித்தா நல்லா தான் இருக்கும். அதுவும் ஹெல்த்தியாக குடித்தா இன்னும் ரொம்ப நல்லது. இந்த பழத்தில் போட்டு milk shake கொடுக்க போகிறோம். அது என்ன பழம் தானே கேட்குறீங்க? அதுதான் வந்து கொடுக்கா புளின்னு சொல்கிறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கொரிகலிக்கான்னு சொல்லுவாங்க சில பேரில் ஊரில். சில பேர் ஊரில் வந்து கோணப்புளின்னுவாங்க. உங்கள் ஊரில் எந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை வந்து ஏழைகளின் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. ஏன் இது வந்து ஏழைகளுக்கு ஆப்பிள்னு சொல்கிறாங்கன்னா, ஆப்பிள் வந்து அந்த கணையத்தில் இருக்கிற மொத்த கொழுப்பை வந்து கரைச்சி வெளியே எடுத்துருமா. அந்த வேலையை ஈக்குவலாக இது வந்து kodukapuli வந்து கண்டிப்பாக இது பண்ணுன்றாங்க. இது வந்து கேன்சர் வராமல் தடுக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறமா நம்மளுக்கு எதுனா ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஜூஸோ மில்க் ஷேக்கோ போட்டு குடித்தா ரொம்ப நல்லதான். ப்ளஸ் வந்து டயபெட்டிஸ் வந்து யாருனா பார்டரில் இருக்காங்க அப்படின்னா கூட இதுக்கு ரெகுலராக எடுக்கும்போது டயபெட்டிஸே இல்லாமல் ஆகிடும். இதோட லெவல், டயபெட்டிஸ் லெவல் வந்து கம்மி பண்ணும் கண்டிப்பாக சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம காயாக ஒரு 2-3 சாப்பிடும்போதே வந்து தொண்டெல்லாம் வந்து ஒரு மாதிரி சோறாயிடும், தாகம் எடுக்கிற மாதிரி இருக்கும், தண்ணி குடிச்சிட்டே இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் இப்போ நம்ம ஒரு milk shake மாதிரி போட்டு குடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, சத்துக்கு சத்தும் போயிடும். ப்ளஸ் வந்து நம்மளுக்கு அந்த சோறாக இருக்குது இல்லையா, அந்த தொண்டை தண்ணி தாகம் எடுக்கிற மாதிரியே இருக்கும், நெஞ்செல்லாம் வந்து அடைக்கிற மாதிரி இருக்கும், 2-3க்கு மேலே சாப்பிடவே முடியாது. ஸோ நான் வந்து milk shake எப்படி பண்ணுறது பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு 5-6 பாதாம் வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க ஒரு 10 நிமிஷம் தண்ணியில். அப்புறமா ரெண்டே ரெண்டு டேட்ஸ் ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக குங்குமப்பூ ஆட் பண்ணேன் ஊற வச்சுட்டு. அப்புறமா பார்த்திங்கன்னா இந்த kodukapuli வந்து சீடெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அதை தான் ஃபஸ்ட்டு போட்டுட்டு நல்லா மிக்சியில் வந்து அடிச்சிட்டேன். நல்லா கொர கொரன்னு அடிச்சிட்டு அது இப்படி ஓரமாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இது கூட வந்து அப்படியே நம்ம சாப்பிட முடியாதுல்ல, அதனால் வந்து ஒரு 100 to 150 ml பால் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு 4 ஐஸ் கட்டி போட்டுட்டு இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு அதில் அடிக்கணும். ஏன்னா அதில் கொர கொரன்னு தான் இருக்கும், நம்ம தண்ணி ஆட் பண்ணாதனால கொர கொரன்னு தான் இருக்கும். ஸோ இந்த மில்க்கு கூட சேர்ந்து இது வந்து அடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நம்ம குடிக்கிற மாதிரியும் இருக்கும். இங்கே வந்து எனக்கு ஸ்வீட் வந்து 2 டேட்ஸ் போட்டனால கொஞ்சமாக பத்தலை. நீங்கள் வந்து போடும்போது ஒரு 4 டேட்ஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் கூட வந்து இன்றைக்கி டேட்ஸ் அந்த ஸ்வீட் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு 2 ஸ்பூன் வந்து ஹனி ஆட் பண்ணிக்கிட்டேன். என் பையன் குடிக்கிறதால கொஞ்சம் ஸ்வீட்டாக கொடுத்தா தான் குடிப்பான் இல்லையா, அதனால். அப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து சப்ஜா விதைகள் ஊற வச்சு அதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து ஸ்கிப்பிங் ஸ்டெப் தான், உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அப்புறமா கார்னிஷ் பண்ணுறதுக்கு வந்து பாதாம் கொஞ்சம் கேஷ்யூ மேலே போட்டு கொடுத்தா சூப்பரான milk shake ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.